தினம் ஒரு குணம் என்ற பகுதியில் ராயல் தன்மை என்ற குணத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக உலகத்தில் ராஜவம்சத்தை சார்ந்தவர்களுடைய நடை, உடை, பாவனை, அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே ரொம்ப ராயலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ராயல் தன்மை நிறைஞ்சவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க கிட்ட பிறரிடம் வேண்டக்கூடிய பழக்கம் இருக்காது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க யார்கிட்டையும் யாசகம் கேட்க மாட்டாங்க. யாசிப்பது அப்படின்னா வெறும் பௌதிக பொருட்கள் மட்டுமல்லாம தன்னுடைய மன ரீதியாக கூட எனக்கு அன்பு வேணும், எனக்கு அமைதி வேணும் அப்படின்னு அவங்க யார்கிட்டையுமே வேண்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க சுயத்துக்குள்ளேயே நிறைந்த தன்மை அனுபவம் பண்றதுனால யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. மாறாக அவங்க மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ராயல் தன்மை நிறைஞ்சு இருக்கிறவங்க சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க அதிகமாக பேசி தன்னுடைய வார்த்தைகளுடைய சக்தியை விரயமாக்க மாட்டாங்க. அவங்களுடைய மௌனமே பல விஷயங்களை சாதிக்கக்கூடியதாக இருக்கும். அவங்க பேசினா கூட உயர்ந்த ஒரு நிலையிலிருந்து குறைந்த வார்த்தைகளை பேசினாலே அவங்க சொல்றதை எல்லாரும் கேட்டு நடப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த ராயல் தன்மை என்ற உயர்ந்த குணத்தை நம்ம வாழ்க்கையில கொண்டு வருவோம். எல்லாத்துக்காகவும் பிறரை சார்ந்து இருக்காமல், சாதனங்களை சார்ந்து இருக்காமல் சுய சார்புடையவர்களாகி ராயலான வாழ்க்கை வாழ்வோம்.